நடு வழியில் நிற்க வச்சு அவனா செருப்பால் அடிக்க போகிறான். ஏன்னா அதுக்கு தான் வந்து அவன் வழி தேடிக்கிட்டு இருக்கான். ஏண்டா நீ பேச வந்தது எது? உன் கட்சி மேட்டரை பேசு. அங்கே முப்பத்தோரு நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்க, அதை ஃபேஸ் பண்ண துப்பு இல்லாமல் ஓடி ஒளிஞ்சியே, அதுக்கான காரணத்தை சொல்லு. உதய உதயநிதி மட்டும் உறுதியாக நின்று இந்த தியேட்டர்ஸ் எல்லாம் நான் கொடுக்க முடியாது, என் படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு உறுதியாக நின்றுந்தா உன்னோட லியோ ரிலீஸ் ஆகிருக்குமா, இல்லை கோட் ரிலீஸ் ஆகிருக்குமா? அன்னைக்கெல்லாம் வந்து உதயநிதி கிட்ட தொங்குனிய. யாரும் இதுக்கு எதிர்த்தெல்லாம் பேசக்கூடாது, இது திட்டி பேசக்கூடாது. எல்லாரும் செல்ல குழந்தை இதை பாவம் தடவி கொடுக்கணும். நாதாரி போயிடுங்க. ஏதாவது ஒரு அதிர்ச்சியான மிக மோசமான சம்பவம் நடக்கணும், அல்லது மிக அதிசயமான சம்பவம் நடக்கணும். இந்த மூஞ்சிக்கெல்லாம் அதிசயமான சம்பவம் நடக்குமா? இந்த முகரக்கட்டைக்கு இந்த மாதிரி ஏதாவது பேரதிர்ச்சி இழவு இது ஏதாவது விழுந்தா தான் இதை பற்றி பேசுவாங்க. நான் தான் சொல்கிறேன், இந்த நாற்பத்தோரு பேர் செத்ததில் சரிபாதி பங்கு மீடியாவுக்கு இருக்குது. இவனுங்களால தானே வந்து அவ்வளோ பேர் கூட்டினாங்க. நீ இவன் தானே கூவி கூவி உங்கள் Vijay, உயிர் Vijay, மயிர் Vijay ன்னு பாட்டு போட்டது யார்? இவன் தானே. நீங்கள் வேலுச்சாமிபுரத்தில் இப்போ இருபத்தேழாயிரம் பேர் கூடினான்ல, அந்த இடத்துல போய் கிங்காங்கை நிப்பாட்டுங்க. ஒரு நாள் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுறேங்க, இந்த இடத்துல நடிகர் கிங்காங் வராரு, உங்களை எல்லாம் பார்க்குறாரு, உங்கள் கூட வந்து ஆட்டோ இது செல்ஃபி எடுத்துக்க போகிறாரு, வர்றவங்கெல்லாம் வாங்குன்னு அதே இடத்துல இவனை போய் நிப்பாட்டி கிங்காங்கை நிப்பாட்டி பாருங்கள்.
இப்போ நீங்கள் Rajinikanth சொல்லும் போது தான் சார் ஒரு விஷயம் இப்போ ஞாபகத்துக்கு வந்துச்சு. என்னென்னா, அந்த தவெக சார் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ரஜினியை மறைமுகமாக தாக்கி பேசியிருக்காரு. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. நீங்கள் எதுக்கு வந்து தேவையில்லாம ரஜினியை உள்ளே இழுக்கணும் வம்புக்கு இவங்க?
அதான் சொல்கிறேன், நடு வழியில் நிற்க வச்சு அவனா செருப்பால் அடிக்க போகிறான். ஏன்னா அதுக்கு தான் வந்து அவன் வழி தேடிக்கிட்டு இருக்கான். ஏண்டா நீ பேச வந்தது எது? உன் கட்சி மேட்டரை பேசு. அங்கே முப்பத்தோரு நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்க, அதை ஃபேஸ் பண்ண துப்பு இல்லாமல் ஓடி ஒளிஞ்சியே, அதுக்கான காரணத்தை சொல்லு. ஏன்டா உன் தற்கொலை தலைவன் இப்போ ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் லேட்டாக வந்தான்னு முதல்வர் கேட்குறாரு, நாடே கேட்குது, அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை உனக்கு. ஆ? அவர் வந்து அவர் அவர் Rajinikanth உங்கிறவர் எப்படிப்பட்டவர்னா, நான் தனியாக கட்சி ஆரம்பிக்க போகிறேன், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நான் தனித்து போட்டியிட போகிறேன் அப்படின்னு சொன்னவர். அதை சொல்லிவிட்டு அடுத்து படம் பண்ணுறாரு. யாருக்கு பண்ணுறாரு? சன் பிக்சர்ஸ் படம் பண்ணுறாரு. அதுதான் Rajinikanth உடைய நேர்மைங்கிறது. ஏன்னா தொழில் அது. என்னுடைய ப்ரொஃபஷன் வேறு, என்னுடைய அரசியல் சமூக பணிங்கிறது வேறு. என் ப்ரொஃபஷனில் எனக்கு யார் சரியான ப்ரொடியூசரு, என் படத்தை யார் சேஃபாக கொண்டு போய் தேட்டரில் சேர்ப்பாங்களோ அவங்களுக்கு நான் படம் பண்ணுறேன். அது சன்னாக இருக்கலாம், ரெட் ஜெயின்ட் இருக்கலாம், யாரை வேணா இருக்கலாம். ஏன் நீ பேசுகிற உன் தற்கூரி தலைவன் ரெட் ஜெயண்ட் கிட்ட சம்பாதிக்கல, ரெட் ஜெயின்ட்டுக்கு அவன் படம் பண்ணல, உதவி உதயநிதி கிட்ட அவன் உதவி வாங்கலை.
உதயநிதி இல்லாமல் இருந்திருந்தா உன் படம் ரிலீஸ் ஆயிருமா? லியோ ரிலீஸ் ஆயிருக்குமா? உதய உதயநிதி மட்டும் உறுதியாக நின்று இந்த தேட்டர்ஸ் எல்லாம் நான் கொடுக்க முடியாது, என் படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு உறுதியாக நின்றுந்தா உன்னோட லியோ ரிலீஸ் ஆயிருக்குமா? இல்லை கோட் ரிலீஸ் ஆயிருக்குமா? அன்னைக்கெல்லாம் வந்து உதயநிதி கிட்ட தொங்குனிய, அது உனக்கு இனிச்சுதா?
ஏன் அப்படி பார்த்தா அவங்க சன் நிறுவனம் பேனர்லேயே ரெட் ஜெயண்ட் மூவிஸ் முதல்ல அறிமுகப்படுத்த இவ தானே சார், குருவி படம் மூலமா.
இன்னொன்று, அவர் வந்து யாருக்கு படம் பண்ணணுன்றதை அவர் டிசைட் பண்ணுவார். உனக்கு என்னடா எரியுது அதில்? உனக்கு என்ன எரியுது இன்னைக்கு? முன்னு உனக்கு முன்ன அதாவது அதான் சொல்கிறேனே, அடிப்படை அறிவு இருந்தால் இதை ஒருத்தன் மேடையில் பேசுவான், அதை கேட்டு ஒருத்தன் உக்காந்துங்கிறான் பாருங்க. இதெல்லாம் வந்து எப்பேற்பட்ட ஜென்மங்க. நீ யார்? அவர் தான் என் வாத்தியார், அவர் தான் என் தலைவருன்னு மூச்சுக்கு முந்நூறு வாட்டி சொல்லிக்கிட்டு இருந்த நாதாரி. ஆனால் நீ இன்னைக்கு வந்து ரஜினி எதிரின்னு நினைக்கிற, அதை மேடையிலே வந்து அவனை பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க.
இல்லை சார், ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து பல நடிகர்களை மிரட்டி வந்து படம் நடிக்க வைக்கிறாங்க. அதில் குறிப்பாக ஒரு நடிகர் வந்து ஐந்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசினார், மாற்றம் மாற்றம் சொல்லியிருந்தார். இன்றைக்கி அந்த நடிகரே நம்மளை எதிர்த்துலாம் வந்து பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி சுட்டி காட்டுறாரு. என்னென்னா அந்த கரூர் சம்பவத்தில் ட்விட்டு போட்டிருந்தார் Rajinikanth, அதை சுட்டி காட்டி பேசுகிறாரு.
நாற்பத்தோரு பேர் செத்தா கண்டனம் க இரங்கல் தெரிவிக்க மாட்டாங்களா? ஏண்டா தற்கூரி தருதலை. நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, அதற்கு இரங்கல் தெரிவித்தது உனக்கு வந்து எதிர்த்து பேசுகிற மாதிரி ஆயிடுச்சா? ஆக நீ இரங்கல் தெரிவிக்க மாட்ட, குறைஞ்சபட்சம் உன்னால் இரங்கல் கூட தெரிவிக்க முடியாது. எது உன்னால் செத்தவங்களுக்கு. இதுதான் உன்னுடைய அரசியல் நாகரிகம். ஐயோ, இதெல்லாம் என்ன ஜென்மங்கடா டே நீங்கெல்லாம்.
இல்லை அதே மாதிரி Vijay அவர்கள் அந்த மாநாட்டில் வந்து நம் கரூர் சொந்தங்களுக்காக இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலின்னு சொல்லி இருந்திருக்காங்க. நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் பார்த்தேன் பார்த்தேன். நான் சொல்கிறது என்னென்னா, செத்தாங்கல்ல நீ அன்னைக்கு அன்னைக்கே உனக்கு எட்டு ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் உனக்கு தகவல் தெரிஞ்சிருச்சு எத்தனை பேர் செத்தாங்கன்ட்டு. ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்ரு அவர் வந்து பதறி போய் கூப்பிட்றாரு, சார் சார் முப்பத்தொரு பேர் செத்துட்டாங்க சார் அப்படின்றாரு. திரும்பி கூட பார்க்காம ஓடின பைந்தாங்குழி நீ நீ எல்லாம் வந்து பேச வந்துட்ட. அன்னைக்கு உனக்கு இரங்கல் தெரிவிக்க துப்பு இல்லை.
இல்லை அதே மாதிரி அவர் அங்கேருந்து இறங்கி சென்னை ஏர்போர்ட்டில் இறங்கி சிரிச்சிட்டு போனார். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, அந்த பணிப்பெண்கள் கூட சிரிச்சிட்டு ஹாய் சொல்லிட்டு போனார். அவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, ஒரு இது கூட இல்லாமல் வந்து சிரிச்சிட்டு இறங்கி போனார்.
ம் ம்
நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த விஷயம் சம்பந்தமே இல்லாத அஜித் அவர்கள் வெளிப்படையாக வந்து பேட்டி கொடுக்குறாரு, நிறைய விஷயங்களை சொல்கிறாரு. சம்மந்தப்பட்ட இவர் ஐம்பது நாளாக ஓடி ஒளிஞ்சிருக்காரு. இன்னைக்கு இது எப்படி இருக்கு பாருங்க, இதை பார்க்கறதுக்கு.
அதான் சொல்கிறேங்க, இவன் வந்து என்னென்னா இவன் ஊரறிய தப்பு பண்ணுவான். இவன் வந்து இவனால் வந்து இவ்வளோ பேர் செத்தாங்கன்றது எல்லாருக்குமே புரியும். ஆனால் இதை பற்றி யாரும் பேசக்கூடாது, யாரும் இதுக்கு எதிர்த்தெல்லாம் பேசக்கூடாது, இதை திட்டி பேசக்கூடாது. எல்லாரும் செல்ல குழந்தை இதை பாவம் தடவி கொடுக்கணும். நாதாரி போயிலுங்க.
இல்லை இதில் இன்னொன்று பேசுகிறவங்க சேனலு, பேசுகிறவங்களோட Facebook இல் ரிப்போர்ட் அடிச்சிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு இவனுங்க இவனுங்க ரசிகர்கள்னு சொல்லிடுற போர்வையில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிச்சயமாக அதை அடிப்பாங்க. அதை ஒன்றும் இது பண்ண முடியாது, நம்ம தான் உஷாராக இருந்துக்கணும்.
இல்லை சார், அதே மாதிரி என்னென்னா, ஒரே ஒரு வார்டு மெம்பர் தேர்தல் கூட சந்திக்காத இவர் மீண்டும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒன்று தவெக, இன்னொன்று டிஎம்கேன்றாரு. எதை பேஸ் பண்ணி இவர் சொல்கிறாரு இவர்?
அதாங்க இவனோட நோக்கம் என்ன, எல்லாரும் என்னை பற்றி பேசணும். நான்லாம் வந்து நான் நான் நிஜமாகவே வந்து இவனை சந்தேகப்படுறேன். ஏன்னா இவன் திட்டமிட்டு அரங்கேற்றிய ஒரு படுகொலை இது அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய நேரேஷன். ஏன்னா இவன் வந்து திரும்ப திரும்ப டிஎம்கேவுக்கும் எனக்கும் தான் போட்டி, எனக்கும் தான் போட்டி, என்ன என்னையும் அவங்களையும் தான் பேசணும். எப்படி இந்த பக்கம் திமுக பற்றி பேசினா இந்த பக்கம் இவனை பற்றி பேசணும். இவன் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டான், எலெக்ஷனில் நிற்க போகிறான் அப்படின்னா ஊரெல்லாம் இவனை பற்றி பேசுமா? பேசாது. ஏதாவது ஒரு அதிர்ச்சியான மிக மோசமான சம்பவம் நடக்கணும், அல்லது மிக அதிசயமான சம்பவம் நடக்கணும். இந்த மூஞ்சிக்கெல்லாம் அதிசயமான சம்பவம் நடக்குமா? இந்த முகரக்கட்டைக்கு இந்த மாதிரி ஏதாவது பேரதிர்ச்சி இழவு இது ஏதாவது விழுந்தா தான் இதை பற்றி பேசுவாங்க. ஸோ இதை இவன் திட்டம் போட்டு இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம், மிகப்பெரிய ஒரு ஒரு பே பே பேரிழப்பு நடக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டே நடத்தின மாதிரி தான் நான் பார்க்குறது. அதனால தான் இவ்வளோ பேர் பாருங்கள், ஒரு மாத காலம், ஒரு மாதத்துக்கு மேலே நாற்பது நாள் இவனை பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லா ஊடகத்திலையும் இவனை பற்றி தான் பேச்சாக இருக்குது. எல்லா அரசியல்வாதியும், எல்லா விமர்சகர்கள், எல்லா பத்திரிகை, எத்தனை பேர் இதை தானே பேசிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. அப்போ அவன் திட்டம் போட்டு தானே இதை செஞ்சுருப்பான், நம்ம எடுத்துக்கணும்.
சார் அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த விஷயத்துக்காக சிபிஐ விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த கரூரில் நடந்த அந்த சம்பவத்துக்கு உண்டான இவருடைய அந்த வண்டியோடைய சிசிடிவியை ஒருத்தர் எடுத்துட்டு ஓடிட்டான்ற செய்தி, ராம்குமார் யாரோ ஒருத்தர் சம்திங் வந்து இவருடைய ஆமாம் சிசிடிவி ஆதாரத்தை தூக்கிட்டு ஓடி இருக்காங்கன்னா அப்போ இவங்க மேலே தப்பு இருக்கிறதா தான் சார் அர்த்தம்.
ஆமாம் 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 அவனை தேடந்தெல்லாம் பார்த்தோமே.
இப்போ
ஏங்க இவனுங்க உன்னோட வண்டியை முதல்ல ஹேண்ட் ஓவர் பண்ணுறான்னாங்க, அதை கொடுக்க துப்பு இருந்துச்சா? வண்டியில் எடுத்து இருந்த சிசி ஃபுட்டேஜை தூக்கின்னு தானே ஓடனான். இவ்வளோ வாய்க்கிலேயே பேசுகிறான் ஒருத்தன், அந்த வளர்ந்து கிட்டவன், அவன் அந்த ஃபுட்டேஜெல்லாம் தூக்கின்னு போயிட்டான்ல டெல்லிக்கு. நீ தைரியமானவன் தானே, தைரியம் இவ்வளோ தூரம் வாய்ஸ் விடால் விடுறல்ல, இங்கே இருந்திருக்க வேண்டியது தானடா. இப்போ தீ எங்கே கரூரில் நடந்தது இல்லை, நீ இங்கே இருந்திருக்கணும், எங்கேயும் ஓடி இருக்கக்கூடாது. ஒரு வார்த்தை இது எந்த இடத்துலையுமே பேசலை. உண்மை வெல்லும். ஏதாவது கேவலம் அசிங்கமாக சொல்கிற போகிறேன்.
இல்லை சார், எவனுமே ஆள் இல்லை சார். இப்போ திடீர்னு எல்லாம் திரும்ப வரானுங்க எல்லாம். இவ்வளோ நாள் வந்து எவன் எங்கே போனாலும் தெரியல.
ஏன்னா போய் விழுந்த அவ்வளோ பேர், அவ்வளோ கால்களை தேடி போய் விழுந்தானுங்க அவனுங்க. இவன் என்ன பண்ணியிருந்தான் இவ்வளோ நாள், இந்த முப்பது நாளும் விழுறதுக்கு கால்களை தேடி கொண்டிருந்த கம்யூனிட்டி இவங்கெல்லாம் அவன் காலில் விழுந்து யார் யார்கிட்ட பந்தோபஸ்து வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு அவன்கிட்ட உறுதி வாங்கிட்டு இப்போ வந்து தெம்பா வந்து நிற்கிதுங்க. இதுங்கெல்லாம் வந்து ஒரு இதெல்லாம் வந்து சிங்கம்னு சொல்லிக்கிறான் அவன் அசிங்கமாக. அதில் எலியை விட கேவலமானவங்க இவங்கெல்லாம், பயந்தாங்குழி பசங்க.
இல்லை சார், புசியான் புசியானந்தை பார்த்து கேள்வி கேட்குறாங்க, நன்றின்ட்டு போயிட்டே இருக்கிறாரு. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த துப்பு இல்லாத இவனுங்க எதுக்கு இந்த பத்திரிகை மீடியாக்கள் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே.
ம் அதுதான் சொல்றேன், நான் நான் தான் சொல்றேன், இந்த நாற்பத்தோரு பேர் செத்ததுல சரிபாதி பங்கு மீடியாவுக்கு இருக்கு. இவனுங்களால தானே வந்து அவ்வளோ பேர் கூட்டினாங்க. நீ இவன் தானே கூவி கூவி உங்கள் Vijay, உயிர் Vijay, மயிர் Vijay ன்னு பாட்டு போட்டது யாரு? இவன் தானே.
இதை நம்பி தானடா அவ்வளோ பேர் வந்தாங்க. உங்களுக்கு சமமான பங்கு இருக்குது, நீங்களும் கொலகார பாவிங்க தான், அதில் என்ன சந்தேகம்?
இல்லை, என்னவோ இவருக்கு மட்டும் தான் கூட்டம் கூடுற மாதிரியும் நம்ம மற்ற நடிகர்கள் யாருமே கூட்டமே கூடாத மாதிரியும் எல்லாம் இவங்க பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க.
நீங்கள் வேலுச்சாமிபுரத்தில் இப்போ இருபத்தேழாயிரம் பேர் கூடினான்ல, அந்த இடத்துல போய் கிங்காங்கை நிப்பாட்டுங்க. ஒரு நாள் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுறேங்க, இந்த இடத்துல நடிகர் கிங்காங் வராரு, உங்களை எல்லாம் பார்க்குறாரு, உங்கள் கூட வந்து ஆட்டோ இது செல்ஃபி எடுத்துக்க போகிறாரு, வர்றவங்கெல்லாம் வாங்குன்னு அதே இடத்துல இவனை போய் நிப்பாட்டி கிங்காங்கை நிப்பாட்டி பாருங்கள். இந்த இருபத்தேழாயிரம் பேரை விட அதிகமாக வருவாங்க. ஸ்டாம்பீடே இல்லாமல் அவங்க ஜாலியாக வந்து போ ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க. புரியுதா? சினிமா நடிகை வந்தால் கண்டிப்பாக கூட்டம் வரும், அதெல்லாம் ஒரு பெரிய அதிசயமும் கிடையாது. ஆனால் அவங்கெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு வராங்களா, உனக்கு சப்போர்ட்டாக வராங்களா அப்படின்னு பார்க்கணும்.
இல்லை, அங்கே வந்தவங்க யாருமே முக்கால்வாசி பேர் எல்லாம் யாரை கேட்டாலுமே நாங்கள் Vijay பார்க்க வந்ததானே சார் சொல்கிறாங்க. யாரும் நாங்கள் ஓட்டு போட போகிறோம்னு சொல்லவே இல்லையே.
ஆமாம்மா, அதை தான் சொல்கிறேன். ஆப்வியஸ்லி இதை வந்து சினிமா நடிகர்கள் அப்படின்னாலே அவன் ஒன்றும் இல்லை, தீப்பெட்டி கணேசன் ஒருத்தன் தான் தெரியுமா உங்களுக்கு? அவனை ஒரு முறை நாங்கள் தூத்துக்குடி கூப்பிட்டு போனோம், ஒரு திருமணம், அது ஒரு இது ஒரு ஃபங்க்ஷனு, அதுக்காக வந்து தூத்துக்குடி நாங்கள்லாம் போகிறோம். அவன் எங்கள் கூட வந்துட்டான். ஏன்னா அவருடைய மேனேஜர் வந்து எங்கள் கூட இருந்தார், நண்பர். அவன் வந்துட்டான். வந்து ஒரு நைட்டு வந்து ஒரு வீட்டில் தங்கியிருக்கான். இவன் வந்துட்டான்னு உடனே அந்த ஊரே திரண்டுச்சு இவனை பார்க்குறதுக்கு. தீப்பெட்டி கணேசன் என்ன எவ்வளோ பெரிய நடிகா,
ரெண்டு மூணு படம் பண்ணியிருப்பாரு, அவ்வளோதான் அவர்.
அவன் அவனுக்கு என்ன ஃபெமிலியாரிட்டி இருக்குது? அதுக்கே இந்த கூட்டம்னா கிங்காங்க்கு வடிவேலுக்கு யோசிச்சு பாருங்கெல்லாம் வந்தால் என்ன கூட்டம் வரும்னு சொல்லிட்டு. கூட்டத்தெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு பெரிய பெருமையே கிடையாதுங்க. அவன்லாம் ஓட்டு போடுவானா, உன்னை தூக்கி சே இது முதல்வர் நான் உட்கார வைப்பானா, அறிவு இருந்தால் அதை யோசிப்பான். இதுக்கு அதெல்லாம் கிடையாது. தற்குறிகள் வேறு என்ன பேசுவாங்க?
இல்லை சார், இவங்களுடைய எதிர்கால அரசியல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு பாருங்கள், தலையில் முக்காடு போட்டு உட்காந்துப்பாங்க இந்த பயலுங்கள்லாம். இன்னும் நாள் இன்னும் ரொம்ப குறுகிய காலம்தான் இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஆள் இருக்கான்னு முதல்ல அவன் தேடினான். இப்போ வரைக்கும் வந்து வே அவங்க வேட்பாளர் யார் யாருங்கிறத முடிவு பண்ணி வச்சுட்டாங்க எல்லா கட்சியுமே. உனக்கு வேட்பாளர் இருக்கானா? வேட்பாளர் தேர்வு நீ நடத்துவியா? இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் குறைஞ்சபட்சம் நீ சந்திப்பியா? முதல்ல அவன் பேக்ரவுண்டு என்ன, அவனுக்கு நின்னா ஓட்டு வருமானு முன்னால் பார்க்க முடியுமா? நீயே போய் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்று நாமினேஷன் ஃபைல் பண்ணுறியா? என்னங்கடா ஒரு அளவு இல்லையா? நீ முத முதல்ல இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் உனக்கு அடிப்படையில் ரெண்டு பர்சன்ட் வாக்குகள் வந்தாலே மிகப்பெரிய அதிசயம் அது.
சார், அவங்க தான் இருபது பர்சன்ட் வாக்கு வாங்குவாங்க அப்படி இப்படின்ட்டு எல்லா மீடியாக்களும் போட்டுட்டு இருக்காங்களே சார்.
வா அது சரி, சொல்கிறவங்க என்ன ஓட்டு வாங்கணும்ல, களத்தில் ஒரு பேர் நிற்கிறான், அவன் பைத்தியக்காரங்களா? எவ்வளோ வேலை பார்த்துருப்பாங்க, எவ்வளோ தூரத்துக்கு வந்து அவன் கட்சி வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ மக்களை சந்திச்சிருப்பாங்க. உனக்கு குறைஞ்சபட்சம் அப்படி ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கா? சனிக்கிழமை சனிக்கிழமை அது ரெண்டே ரெண்டு வாரம், மூணாவது வாரம் போய் நாற்பத்தொரு பேர் சாவடிச்சிட்டு வந்துட்டேன். இன்னும் எதிர்காலத்தில் நீ போகும்போது என்னென்ன கூத்து பண்ணுவியோ, உனக்கு மக்கள் ஓட்டு போட்டுறாங்க, மக்கள் சப்போர்ட் இருக்குன்னு நீ நினைக்கிற, பார்ப்போம்.
சரி சார், பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you very much sir. Thank you.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.